எங்க அண்ணன் கூப்பிடுச்சுன்னு ஒரு சொல்லுக்கு கட்டுப்படுத்த வந்தேன்.
அத்தா அந்த கொடைக்கால நான் மூடுத்தா சொல்லுத்தா புரியலையா?
எங்க அண்ணன் சொல்லுக்காக நான் வந்திருக்கேன்.
என்னைய மாட்டேன்னு சொல்லிடாதீங்க,
ஐயோ,
மாட்டேன்னு சொல்லிடாதீங்க.
நீங்க மாட்டேன்னு சொன்னாலும் நீ ஒன்னதை பொத்துப்பா.
இவங்க ரெண்டு பேரும் இப்ப கெடுத்த குட்டி வச்சுறாக்க போறாங்க.
நானே எங்க அண்ணன் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி குரங்கு பயிலுக்கு போய் இப்படி ஒரு கிளியை கட்டி வைக்கணும்னு நினைக்கிறானே.
அடே இருக்கடா, அவ்வளோ விதித்தா கொடுத்து வச்சது.
அந்த ஆத்தாத
என்ன பண்ண சொல்ற? நான் விதியத்தவைய உங்க உடம்புக்கு
ஆத்துக்குள்ள பூத்த அருகம்பில்லை எங்க
ஒப்பு அப்புறம் வைக்கலாம், கொஞ்சம் ஹார்லிக்ஸ் சாரேன் குடிச்சு விட்டு வைங்க. இப்போ ஒரு டைலாக் சொன்னீங்களே, கிளியை பிடிச்சி குரங்கு கையில் கொடுத்தாங்க. யாரு கிளி யாரு குரங்கு?
இதுல கூடயா தெரியாம திருறீங்க.
யாரு கிளி
நான் பச்சையா பிறந்திருந்தா பச்சை கிளியா பறந்து போயிருந்திருப்பேன். இப்படி கருப்பா இருந்ததுனால இப்படி ஒரு குரங்கு பயலுக்கு போய் அண்ணன் என்னைய கட்டி வைக்க.
யாரு குரங்கு? அது முகரைய பாரு, சீக்கு வந்த காலி கதவாளி மாதிரி இருந்துக்கிட்டு. என் பொத்து ஏன்னா இவங்க கெடுத்து போறாங்கண்ணே. சீ கண்ணை, இந்த இந்த உலகத்தில் அடுத்த வருஷம் இதே திருவிழாவுக்கு நம்ம ரெண்டு பேரும் பிள்ளையோட வரணும்.
மச்சான்
ஆனா எனக்கு இன்னும் ஒரு தாரம் இருக்கு,
இன்னொரு தாரமா
மூத்திரம் கிடையாது, கோமியம். இவங்க ரெண்டு பேரும் என்ன
பேசாம மண்ணல் இதுல ஓடி போடுவேன்.
ஆமா ரஞ்சிதா ஒரு தூங்கு மூஞ்சி முண்டை உள்ள போனா உள்ள போனதே வெளியே வந்தவன். அடியே இங்கே வாடி ஒரு அற அறைய போனேன். இப்போ உன் வாழ்க்கையே இங்கே கலுங்கா போய்கிட்டு இருக்கு, நீ போய் விளங்கு.
மாமா, என்னாச்சு?
ஆயிரம்.